வணக்கம் வியூவர்ஸ். தை பொங்கல் தை ஒன்னு அன்று தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு தனிப்பெரும் விழா. தமிழர் திருநாளாக தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ் என தமிழர் வாழும் அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா சமயங்கள் அநேக தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றி அறிதலாக கொண்டாடப்படுகிறது. இதன் வரலாறு: சங்க காலத்தில் அறுவடை காலத்தில் நல்ல மழை பொழியவும் நாடு செழிக்கவும் பெண்கள் இந்நோன்பை கடைபிடித்தார்கள். தை முதல் நாளில் இந்த நோன்பை முடிப்பார்கள். நல்ல விளைச்சல் கொடுத்தமைக்காக பூமி, பகலவன் அதாவது சூரியன், உதவிய கால்நடை அதாவது விளைச்சலுக்கு உதவிய மாடுகள் போன்றவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்டனர். இதுவே நாளடைவில் மூன்று தினங்கள் கொண்டாடும் பொங்கல் கொண்டாட்டமாக மாறியது. பொங்கல் பண்டிகையை பொறுத்தவரையில் எக்காலத்திலும் விவசாயம் சம்பந்தப்பட்டதாகவே இருந்துள்ளது என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மையாக இருந்து வருகிறது. இது இந்திர விழா என்ற பெயரில் இலக்கிய காலத்திலேயே இருந்துள்ளது. மணிமேகலை கதையில் இந்திர விழா என்ற பெயரில் பொங்கல் கொண்டாடப்பட்டது. இந்த விழா காவிரி பூம்பட்டினத்தில் சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளது. இப்போது பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்ற மூன்று நாட்கள் மட்டுமே கொண்டாடப்படுகிறது. ஆனால் அந்த காலத்தில் இருபத்தி எட்டு நாட்கள் நடந்துள்ளதற்கான சான்றுகள் இருக்கிறது. முதன் முதலாக இந்திர விழா நடத்திய போது அதை நாட்டு மக்களுக்கு முரசு கொட்டி பொது அறிவிப்பாக அறிவித்தனர். இப்போது பொங்கல் ஊரையும் நாட்டையும் சுத்தம் செய்வது போல அப்போதும் நடந்துள்ளது. நகர வீதிகளில் பழைய மணலை மாற்றி புது மணலை பரப்பினார்கள். காவல் தெய்வங்கள் முதல் சிவன் கோயில்கள் வரை சிறப்பு பூஜை நடைபெற்றது. இவ்விழா நாளில் பகைமை, பசி, நோய் நீங்க இறைவனுக்கு பிரார்த்தனை செய்யப்பட்டது. மழைக்குரிய தெய்வம் இந்திரன். அவனை வழிபட்டால் மாதம் மும்மாறி பெய்து பயிர்கள் செழிக்கும் என மக்கள் நம்பினார்கள். பிற்காலத்தில் சூரியன் பற்றிய அறிவு மக்களுக்கு வந்தவுடன் சூரியன் சந்தோஷத்தை நிர்ணயிப்பவர் என்ற நம்பிக்கை வந்தது. தங்கள் கண்முன் காட்சி தரும் அந்த கடவுளுக்கு பொங்கல் படைத்து வழிபட்டனர். பூமியில் இருக்கும் நீரை ஆவியாக்கி மேலே கொண்டு சென்று ஒன்றுக்கு பத்தாக மழை பொழிய வைப்பவர் என்ற ரீதியில் சூரியனுக்கு நன்றி அறிதல் தெரிவிக்கப்பட்டது. தாங்கள் அறுவடை செய்த புது நெல்லை முதல் நாளில் சமைத்து இந்திர விழா என்ற பெயரில் கொண்டாடினார்கள். இது பிற்காலத்தில் பொங்கல் என பெயர் மாறியது. உழவர் திருநாள். பொங்கல் விழா மக்களால் இயல்பாக கொண்டாடப்படுகிறது. உழைக்கும் தமிழ் மக்கள் தாமே கண்டுணர்ந்து தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாதான் இந்த உழவர் திருநாள். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல். பொங்க வைக்கும் முறை. தைப்பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்னரே கொண்டாட்ட வெடிகள் வெடிக்க தொடங்கிவிடும். பொங்கலுக்கு தேவையான பொருட்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள்.
தமிழீழம், தமிழ்நாடு போன்ற இடங்களில் புதுப்பானை பலர் வாங்குவர். போகி பொங்கல் பண்டிகை நான்கு நாள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். மார்கழி கடைசி நாளன்று போகி கொண்டாடப்படுகிறது. அந்நாளில் பழையன கழிந்து புதியன புகுதல் வழக்கம். அக்காலத்தில் போகி என்று சில கிராமங்களில் ஒப்பாரி வைக்கும் பழக்கம் இருந்தது. தை பொங்கல் தை மாத முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. mattu Pongal உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவணி தினத்தன்று ஆவினத்திற்கு நன்றி கூறும் நாளே இந்நாளாகும். பொங்கலிட்ட பிறகு எச்சில் தண்ணீர் தெளித்தல் என்ற ஒரு மரபு மதுரை மாவட்டத்தில் உண்டு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பட்டி பெருக பால் பானை பொங்க, நோவும் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாடு பொங்கல் உண்ட எச்சில் தண்ணீரை தொழுவத்தில் தெளிப்பார்கள். கானும் பொங்கல் இந்நாளில் மக்கள் தங்கள் உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். இது பொங்கல் கொண்டாட்டங்களில் நான்காவது நாளில் இடம்பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மோஜோ.